சிவகங்கையில் கஞ்சா கடத்தல் விவகாரம் இளைஞருக்கு கால் முறிவு. போலீசாரின் பிடியிலிருந்து தப்பிக்கும் குற்றவாளிகள் திடீரென கை, கால்கள் உடைந்த நிலையில் மாவுக்கட்டுடன் இருக்கும் புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி வைரலாவது அவ்வப்போது நிகழ்ந்து வரும் நிலையில் சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி அருகே உள்ள ஆவரங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் சுள்ளான் அகிலன். வயது இருபத்தி மூணு ஆன இவர் மீது எட்டு கொலை வழக்குகள் உட்பட இருபதுக்கும் மேலான குற்ற வழக்குகள் உள்ளதாக கூறப்படும் நிலையில் ஜாமீனில் வெளியே வந்துள்ள சுள்ளான் அகிலனின் நடவடிக்கையை காவல்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வந்த நிலையில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு காளையார் கோவிலிருந்து கல்லல் செல்லும் சாலையில் சுள்ளான் அகிலன் கஞ்சாவுடன் காரில் வருவதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் காளையார் கோவில் காவல் ஆய்வாளர் ஆடிவேல் மற்றும் உதவி ஆய்வாளர் குகன் ஆகியோர் அப்பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அப்பொழுது அவ்வழியாக வந்த காரை மடக்கி சோதனை செய்தபோது அந்த காரில் ஐந்து பேர் கொண்ட கும்பல் ஆயுதங்களுடன் இருபத்தி இரண்டு கிலோ கஞ்சாவுடன் வந்துள்ளனர். அப்பொழுது அந்த காரில் இருந்த சுள்ளான் அகிலன் காவல் உதவி ஆய்வாளர் குகனை ஆயுதத்தால் தாக்கிவிட்டு தப்பி ஓட முயற்சித்ததாக கூறப்படும் நிலையில் இதை கண்ட காவல் ஆய்வாளர் ஆடிவேல் சுள்ளான் அகிலனை காலில் துப்பாக்கியால் சுட்டு பிடித்துள்ளார். மேலும் காரில் இருந்து தப்பி ஓடிய நான்கு பேரை தேடி வந்த நிலையில் இன்று காளையார் கோயில் அருகே மறவமங்கலம் கண்மாய் பகுதியில் இருவர் மறைந்திருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அப்பகுதிக்கு விரைந்து சென்ற காளையார் கோயில் போலீசார் திருப்புவனம் புதுத்தெருவைச் சேர்ந்த சுள்ளான் நிதிஷ்குமார், திருப்புவனம் பெருமாள் கோவில் தெருவைச் சேர்ந்த கேடி கண்ணன் ஆகியோரை பிடித்துள்ளனர். இதில் தப்பி ஓட முயன்ற போது சுள்ளான் நிதிஷ்குமார் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. அவருடன் தப்பி ஓடிய கண்ணனுக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டுள்ளது. இருவரையும் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் தப்பி ஓடிய இரண்டு நபர்கள் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.